வாழ்க வளமுடன். ஒளி ஒரு செகண்டுக்கு மூணு லட்சம் கிலோமீட்டர் வேகத்தில் வெற்றிடத்தில் பயணிக்கக்கூடிய சக்தி வாய்ந்தது ஒளி, அதாவது லைட். இதே வேகத்தில் நாம் லைட்டோட ட்ராவல் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் ஒன்று புள்ளி மூணு செகண்டில் நம்ம நிலாவை டச் பண்ணிடலாம். இதே ஸ்பீடில் லைட் ட்ராவல் பண்ணும் பொழுது ஒரு செகண்டில் பூமியை ஏழு புள்ளி ஐந்து தடவை சுற்றி வந்துடும். அதே மாதிரி ஒளியினுடைய வேகத்தில் நாம் போனோம்னா எட்டு புள்ளி ரெண்டு மின் நிமிஷத்தில் நாம் சூரியனை அடைஞ்சிடலாம். நாலு புள்ளி மூணு வருஷத்தில் நமக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திர தொகுப்பான ஆல்ஃபா சென்டாரியை போய் அடைஞ்சிடலாம். அதே மாதிரி நமக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கேலக்சியாக இருக்கக்கூடிய ஆண்ட்ரோமெடா கேலக்சியை லைட்டுடைய ஸ்பீடில் நம்ம ட்ராவல் பண்ணோன்னா ரெண்டு புள்ளி ஐந்து மில்லியன் வருடங்களில் போய் ரீச் ஆக முடியும். அதாவது ஒரு மில்லியன் அப்படிங்கிறது பத்து லட்சம். அப்போ ரெண்டு புள்ளி ஐந்து மில்லியன் அப்படின்னா ரெண்டு புள்ளி ஐந்து இன்ட்டு பத்து லட்சம் வருடங்களில் நாம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆண்ட்ரோமேடா கேலக்சியை போய் அடைய முடியும். அதாவது இருபத்தி ஐந்து லட்சம் வருடங்களாகும் நமக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கேலக்சியான ஆண்ட்ரோமெடா கேலக்சியை போய் நாம் அடையிறதுக்கு. அதே மாதிரி அப்சர்வபிள் யூனிவர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம காணக்கூடிய பிரபஞ்சத்தின் எல்லையை தொடுவதற்கு நம்ம லைட்டோட ஸ்பீட்லேயே ட்ராவல் பண்ணோம்னாலே நாற்பத்தி ஆறு புள்ளி ஐந்து பில்லியன் வருடங்கள் ஆகும். அதாவது ஒரு பில்லியன் அப்படிங்கிறது நூறு கோடி. அப்போ நாற்பத்தி ஆறு புள்ளி ஐந்து பில்லியன் அப்படின்னு சொல்லும் பொழுது நாலாயிரத்தி அறநூற்றி ஐம்பது கோடி வருடங்கள் ஒளியினுடைய வேகத்திலேயே நாம் பயணித்தோம்னா காணக்கூடிய பிரபஞ்சமாகிய அப்சர்வபிள் யூனிவர்ஸினுடைய எல்லையை டச் பண்ணுறதுக்கு ஆகும் அப்படின்னு சொல்லி கணக்கெடுத்திருக்காங்க. அப்போ இதை நம்ம பார்க்கும் பொழுது நம்ம அப்சர்வபிள் யூனிவர்ஸ் அப்படிங்கிறது விரிந்து கொண்டே இருக்கக்கூடியது. சுவாமிஜி அவர்கள் ரொம்ப அழகாக சொல்கிறார் இல்லையா, ஒவ்வொரு க்ஷணத்துக்கு க்ஷணம் நிறைய நட்சத்திரங்களும் அணுக்களும் மூலக்கூறுகளும் பேரண்டங்களும் அழிந்து கொண்டே இருக்கின்றன. அதே மாதிரி உருவாகி கொண்டேயும் இருக் இருந்து கொண்டே இருக்கின்றன. அப்போ இந்த இறை ஆற்றலினுடைய மாபெரும் சக்தி என்ன அப்படின்னா சுவாமிஜி அழகாக சொல்லுவார், வற்றாயிருப்பு, பேராற்றல், பேரறிவு, காலம் என்ற வளம் நான்கும் நிறைந்த பெருவெளியே தெய்வமாம். அப்போ இந்த இறை ஆற்றலினுடைய சக்தியை பார்க்கும் பொழுது மிகவும் வியப்பாக இருக்கிறது. நமக்கு இப்போ கண்ணுக்கு தெரிந்த தெரிந்து கொண்டிருக்கக்கூடிய யூனிவர்ஸினுடைய எல்லையை டச் பண்ணுறதுக்கே நாலாயிரத்தி அறநூற்றி ஐம்பது கோடி ஒளியாண்டுகள் ஆகும் அப்படின்னு சொல்லும்போது எவர் இன்க்ரீசிங்காக இருக்கக்கூடிய அந்த பிரபஞ்சம், அந்த இறை ஆற்றலினுடைய மாபெரும் சக்தி, அந்த இறை ஆற்றலை போய் நம்ம டச் பண்ணுறதுக்கு எவ்வளவு டைம் எடுக்கும். ஆனால் நம்ம ப பார்க்கக்கூடிய எல்லா விஷயங்களையுமே சுத்தவெளி என்று சொல்லக்கூடிய இறை ஆற்றல் எல்லாத்துலேயுமே நிறைஞ்சிருக்கிறதுனால நாம் கண்களாலேயும் நாம் மனக்கண்களால் நல்ல முறையில் பார்க்க முடியும் அப்படின்னு சுவாமிஜி அவர்கள் சொல்கிறாரு. அகக்காட்சியில் பார்க்க முடியும். அதையும் தாண்டி விரிந்து கொண்டே இருக்கக்கூடியது தான் இறை ஆற்றல். அதாவது அப்சர்வபிள் யூனிவர்ஸை தாண்டியும் இருக்கக்கூடியது தான் சுத்த வெளி அப்படின்னு சொல்லக்கூடிய தெய்வ சக்தி. அப்போ அதனுடைய சக்தியை நாம் வந்து நினைக்க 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 பிரமிப்பாக இருக்குது. அதனால தான் சுவாமிஜி அவர்கள் இன்ப ஊற்றாய் பெருகும் இறைவா, இறைவனை நினைக்க நினைக்க இன்ப ஊற்றாக எனக்கு சுரக்குது சுரக்கிறது அப்படின்னு சொல்லி சுவாமிஜி போன்ற மகான்கள் எல்லாருமே இறை ஆற்றலை நினைக்கும் பொழுதே அந்த பரவசத்தில் திளைக்கிறார்கள். பேரின்ப நிலை அப்படிங்கிறத நாங்கள் அடைந்தோம், பரவச நிலையை அடைந்தோம், பேரின்ப கழிப்பு அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் சுவாமிஜி அவர்கள் மனிதனுடைய பெருமை அப்படின்னு சொல்கிற சொ சொல்லுவார் இல்லையா, என்னன்னா மனம் அப்படிங்கிறது இருந்த இடத்துல இருந்து கொண்டே எதை வேணாலும் ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டுக்குள்ள நினைத்து பார்க்கக்கூடிய வல்லமை பெற்றது. அப்போ இவ்வளோ நாலாயிரத்தி அறநூற்றி ஐம்பது கோடி வருடங்கள், அதுவும் ஒளியினுடைய ஸ்பீடில் போனாலே போ இருக்கக்கூடிய அவ்வளோ பிரம்மாண்டமான அந்த யூனிவர்ஸில் நாம் ஒரு செகண்டு கூட ஆகாது மனதால் நினைக்கிறதுக்கு. இப்போ நினச்சோன்னா டக்குன்னு இந்த பிரபஞ்சத்தையே நாம் வந்து அகக்காட்சியாக அகக்கண்ணுக்குள்ளே கொண்டு வந்துட முடியுது. அவ்வளோ மாபெரும் ஆற்றல் படைத்தவன் மனிதன் அப்படிங்கிற விஷயமும் இதெல்லாம் நாம் சிந்திச்சு பார்க்கும்போது நமக்கு மிகவும் தெளிவாக தெரிகிறது. அவ்வளோ அந்த பிரபஞ்சத்தை நினைக்க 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 மிகப்பெரிய சக்தி அதனால தான் நமக்குள்ளே ஊற்று எடுக்கும். அதனால எப்போதும் சக்திகளை தவம் செய்யுங்க, சிவகளை தவம் செய்யுங்க, எல்லாவற்றிலும் இறைநிலையை பார்க்கக்கூடிய ஒரு தன்மையை வளர்த்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி சுவாமிஜி போன்ற மகான்கள் நமக்கு வலியுறுத்துறாங்க. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க. குருவே துணை.